அதே நேரத்தில் அவர் மட்டுமல்ல, அவர் இன்னொரு நபரையும் அழைக்க சொல்லியிருக்கிறார், எங்களுடைய சார். இப்ப இன்னைக்கு தமிழ்நாடு பூரா ஒலிக்கக்கூடிய ஒரே கேள்வி, யார் அந்த சார்? இதை வச்சு ஒரு சினிமா படமே எடுக்கலாம் போல இருக்கு. அண்ணா பல்கலைக்கழகத்தை வச்சு யார் அந்த சார்னு ஒரு சினிமா படமே எடுக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாலியல் வன்கொடுமைகள் அதிகமாக இழைக்கப்படுகிறது. தமிழக அரசு அதை கண்டுகொள்ளவில்லை என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. நடவடிக்கை எடுக்க வேண்டும், இதற்கு நீதி விசாரணை வேண்டும், இதற்கு சிபிஐ விசாரணை வேண்டும் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கருத்தாக நாங்கள் முன்வைக்கிறோம்.
சார், இப்ப காங்கிரஸ் கட்சி வெளிநடப்பு பண்ணாங்க. அவங்க சொல்லும் போது வந்து கவர்னர் தான் வந்து வைஸ் சான்சலர் அப்பாயிண்ட் பண்ணல, அதனாலதான் இந்த குற்றங்கள் நடக்குதுன்னு சொல்லிட்டு கவர்னர் மேலதான் குற்றம் சுமத்துறாங்க.
இது ஏதோ ஒரு பழமொழி இருக்குது, ஆட தெரியாதவங்க ஏதோ கோணல்னு சொல்லுவாங்களாம். அது மாதிரி கவர்னர் போடுறதும் அதுக்கும் அந்த நிர்வாகத்தின் நிர்வாகம் யார் நடத்துறாங்க? அண்ணா பல்கலைக்கழகத்தில் நிர்வாகத்தை யார் நடத்துறாங்க? அப்படி நிர்வாகம் தானே இந்த தமிழக அரசு தான்.
அதான் சார், வைஸ் சான்சலர் இல்லைன்றாங்க.
வைஸ் சான்சலர் இல்லைங்கிறது குற்றச்சாட்டு கிடையாது. அதனுடைய அரசாங்கம், அதான் சட்டம் ஒழுங்கு எங்க இருக்குது? முதல்ல அந்த குற்றவாளி எப்படி அந்த மா விடுதிக்குள்ள எப்படி வந்தாங்க? சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கணும். அது இரவு நேரத்தில் லைட்டே இல்லைங்க, அதையும் கவர்னரா அந்த கவர்னரா வந்து போடுவாங்க.
இல்ல சார், வைஸ் சான்சலர் இல்லைன்றாங்க.
இல்ல அங்க வந்து சிசிடிவி அங்க எங்குமே ஆபரேட் ஆகல. ஏன் சிசிடிவி ஆபரேட் ஆகல? அதுக்கு யார் காரணமாக இருந்தாங்க? போலீஸ் அது நடவடிக்கை எடுக்க வேண்டாமா? சிசிடிவி எங்கேயுமே இல்லை. இரவு நேரத்தில் எட்டு மணிக்கு மேல அங்க லைட்டே இல்லை. ஒரு ஒரு ஆண் வந்து அங்க வந்து வந்துட்டு போறாருன்னா அது யாருடைய காரணம், யாருடைய துணை? ஆளுங்கட்சியுடைய அத்துமீறலாம், ஆளுங்கட்சியினுடைய அதிகாரத்திற்கு இருக்கிறாரா அவரு? தொடர்ந்து அந்த இன்னொரு போனை கொடுத்து யார் அந்த சார்னு கேட்கறாங்க. இதை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு.
அவங்க மேல குண்டாஸ் கூட நேற்று போட்டிருக்காங்க. இதுக்கு மேல என்ன கடும் நடவடிக்கை என்ன எதிர்பார்க்கலாம்?
சிபிஐ விசாரணை வேண்டும்.
சார், இப்ப சிபிஐ விசாரணை சொல்லும் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பொள்ளாச்சி சம்பவத்துல இன்னும் சிபிஐ வந்து இன்னும் இன்னும் விசாரணைக்கு முடியல, இன்னும் அஞ்சு வருஷமா அப்படியே தான் இருக்கு, அஞ்சு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு, ஒன்னும் பண்ணல, சிபிஐ ஆல சிபிஐ மேல நம்பிக்கை இல்லைன்றாங்க.
சிபிஐ மேல் நம்பிக்கை இல்லைன்னா தமிழ்நாடு அரசு சிபிசிஐடி தான் எங்களுக்கு நம்பிக்கைங்கிறாங்க. எங்களுக்கு சிபிஐ தான் நம்பிக்கை. அதனால எங்களை பொறுத்தவரை சிபிஐ விசாரணை வேண்டும்.
சரி.
அது மட்டுமல்ல, ஆளுநர் உரை ஆளுநர் உரையை படிக்க விடல. அதாவது தமிழ்தாய் வாழ்த்து முடிஞ்ச உடனே தேசிய கீதம் படிக்கணும். தேசிய கீதம் படிக்கட்டும் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடியே எல்லாரும் கவர்னரை முற்றுகையிட்டு கொஞ்சம் கூட ஒரு சட்ட விதிகள், சட்டமன்ற பேரை விதிகளை பின்பற்றாம ஆளுநரையே அவங்க வந்து படிக்க விடலை. அதனால ஆளுநர் வெளியே வந்துட்டாங்க. இப்ப ஆளுநர் உரையை தமிழ்ல சபாநாயகர் படிச்சிட்டு,
கடந்த காலங்களிலும் வந்து தேசிய கீதம் அதற்கு பின்பு கடைசியாக தான் பாடுவாங்க. ஆனா இவர் ஆளுநர் சொல்லியிருக்கிறது வந்து தேசிய கீதம் வந்து இங்க பாடல.
தேசிய கீதம் படிக்கணும், பாடணும். அது படிக்கணுங்கிற எங்க ஸ்லாங்கு, திருநெல்வேலி திருநெல்வேலி ஸ்லாங்கு.